ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைக்கான வீடியோ தான் இது. காலையில் என்னோடய பூஜை 8 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தது. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாம் இன்றைக்கி வீடியோவில் புதினா சட்னியும் குழி பணியாரமும் செய்கிறத பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சிறுசாக அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கினதும் சிறுசாக அரிஞ்சு வச்ச வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுக்கிறேன். அது நல்லா ஆறட்டும். ஒரு குழிப்பினார் கல் வச்சு இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன சின்னதாக குழிப்பணியாரம் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். குழிப்பணியாரம் வேகட்டும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இப்போ குழிப்பணியாரம் நல்லா வெந்துடுச்சு. அதை திருப்பி போட்டு எடுத்துக்கிறேன். பணியாரம் வெந்ததும் அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது அதே மாவு 2 தோசை ஊற்றி எடுத்துக்கிறேன். குழி பணியாரம் எனக்கும் என் பசங்களுக்கும், தோசை என்னோடய ஹஸ்பண்டுக்கு. இப்போ இன்னொரு கடாயில் புதினா சட்னி வதக்கிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சம் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதும் பச்சை மிளகா ஒரு 5 சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கிறேன். கொஞ்சம் புளியும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இதில் வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா தண்ணி சுண்டுற அளவு வதங்கினதும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கி வந்ததும் ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.